வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு நான் கேட்க நினைக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த எந்திர தாரணம் இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா பல ரெமடிக்கும் வந்து நம்ம வந்து ஏலஸ் மாதிரி போடுறது, வீட்டுல வந்து எந்திரங்கள் ஸ்தாபனம் பண்றதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு எந்திரத்தினால வந்து ஒருவரோ வந்து ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில கொண்டு வர முடியுமா? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பேச முடியுங்களா?
அதாவது எந்திரத்தினால கண்டிப்பா கொண்டு வர முடியும். இப்போ அதுக்கு முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்ம கோயில்ல போனா கோயில அபிஷேகம் பண்றோம், வீட்டுல விளக்கு வைக்கிறோம், இல்ல நமக்கு முக்கியமான கோயிலுக்கு போறோம், இதெல்லாம் பண்றோம். அப்புறம் நாங்க எதுக்கு எந்திரம் போடணும் அப்படின்னு ஒரு கேள்வியும் கேக்குறாங்க. ஏன்னா நாங்க தான் வீட்லயும் ஹோமம் பண்றோம், கோயில்லயும் பூஜைக்கு போறோம், கோயிலுக்கு டெய்லி கோயிலுக்கு போறோம், டெய்லி வீட்டுல விளக்கு வைக்கிறோம், எல்லாமே பண்றோம். அப்ப நாங்க எந்திரம் போட அவசியம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல ஒரு விஷயம், நம்ம கோயிலுக்குள்ள போறோம், கோயில போனா மன அமைதி கிடைக்குது. எதனால? அந்த கோயில்
கோயில்ல அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்கு, அதனால நமக்கு அந்த இது
அது எப்படி வருது? பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது, அது எப்படி வருது? எது மூலியமா வருது?
அங்க இருக்கக்கூடிய பூஜா மந்திரோச்சாரணம், அங்க இருக்கக்கூடிய கடவுளோட பவர், அந்த கோயில் செஞ்சிருக்கக்கூடிய அந்த வாஸ்து, இது எல்லாமே அதுல கனெக்ட் ஆகும்.
அது இருக்கலாம். மெயின் விஷயம் அங்க இருக்கக்கூடிய எந்திரம்.
ஓ
எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் முதல்ல எந்த மூர்த்தி வேணா வைக்கலாம், விநாயகரா இருக்கலாம், அம்பாளா இருக்கலாம், ஐயப்பனாக இருக்கலாம். முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, எந்திரா, மந்திரா, தந்திரா, ஆயுத, ஔஷதம், 5 விஷயம் ஒரு கோயில்ல இருக்கும். அது பண்ணி பிராண பிரதிஷ்டை பண்ணி பூஜைகள் பண்ணும் போதுதான் அந்த கோயிலுக்கே எனர்ஜி வரும்.
ஓ
அப்போ முதல் விஷயம் எந்திரம். நம்ம ஒரு கோயிலுக்கு பிரதிஷ்டை பண்றாங்கன்னா அந்த என்ன ஒரு மூர்த்தி வேணுமோ அவங்களை வந்து உருவகப்படுத்துவாங்க. சிலை வெடிக்கும் போதே எந்திரத்தை ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப எந்த மூர்த்தியோ அதற்குண்டான எந்திரம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்குண்டான வித்வான்களை வைத்து பண்டிதர்களை வைத்து ஒரு எந்திரம் முதல்ல ஆரம்பிச்சு அது வந்து உரு கொடுத்துருவாங்க. இதுதான் மெயின். ஃபர்ஸ்ட் எந்திரம். எந்திர, மந்திர, தந்திர, ஆயுத, ஔடதம். அப்ப எந்திரத்தை முதல்ல பதிச்சுட்டு, முதல்ல எந்திரம் பதிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த விக்கிரகத்தை என்ன பண்ணுவாங்க, பாலாயனம் செய்வாங்க, நிரஜலத்துல நெல்லில் அப்படி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சிலையை வந்து பிரதிஷ்டா பண்ணுவாங்க. பிரதிஷ்டா பண்ணி மந்திர உச்சாடனம், அதுக்கப்புறம் தந்திரங்கள் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு மூர்த்திக்கும் ஆயுதம் இருக்கும்.
அப்புறம் ஔடதம் சொல்லக்கூடிய அஷ்டபந்தனம். இந்த எந்திரத்தையும் அந்த பிம்பத்தையும் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அஷ்டபந்தனம். இது பண்ணதுக்கு அப்புறம் மேல காஸ்மிக் எனர்ஜி நம்ம சொல்லுவோம். நமக்கு எனர்ஜி எங்க இருந்து வருதுன்னா காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்சத்திலிருந்து. அந்த எனர்ஜிய கோபுர கலசம் வழி அப்சர்வ் பண்ணி நேரா இந்த எந்திரம் தான் வலிக்கும். அப்சர்வ் பண்ணி இதை வந்து பிம்பத்துக்கு என்ன பண்ணும், பிரதிபலிக்கும். அப்ப நம்ம டெய்லி அபிஷேகங்கள் மந்திரங்கள் பண்ண பண்ண அந்த எந்திரம் பவர் என்னன்னா அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனாலதான் கோயில போகும்போது நமக்கு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்குது, மன நிம்மதி கிடைக்குது.
வைப்ரேட். ஓ,
அதுல இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து அந்த கற்பூர ஆராத்தி காட்டும் போது எல்லாருமே எல்லா வேண்டுதலுக்கும் போவாங்க. அந்த ஒரு நிமிடம் தன்னையும் அறியாமல் அனைவருமே கண்ணடைத்து வணங்குவாங்க. சோ நீங்க கூட பண்ணிருக்கலாம். அவ்வளவு நேரம் கடவுளை பாப்பீங்க, ஒரு இப்படிங்கிற ஒரு செகண்ட் எல்லாருமே கண்ணடைப்பாங்க.
ஆமா ஆமா
அப்ப என்ன ஆகும்னா, இது சில பேருக்கு இன்னும் தெரியாது, அந்த ஒரு செகண்ட் நம்ம அந்த எனர்ஜியை நமக்கு தெரியாம, நம்மளே தெரியாம அந்த வைப்ரேஷன் நம்ம எடுத்துக்கிறோம்.
ஆமா.
அந்த கண்ணடைக்கக்கூடிய நேரம் இப்படி ஒரு செகண்ட்ல அத்தனை பேருக்கு ஒரே செகண்ட்ல எனர்ஜி வருது. அப்போ அப்பேற்பட்ட கோயிலே என்ன பண்றாங்க, எனர்ஜிக்காக எந்திரம் தான் மெயின் மூலாதாரம். இப்ப இதுதான் வந்து 12 வருஷம் ஆகும்போது கும்பாபிஷேகம் பண்றாங்க. எப்படி அந்த எந்திரத்துக்கு தான் மறுபடியும் என்ன பண்றாங்க, சக்தி கொடுக்குறாங்க. உள்ள இருக்கக்கூடிய எந்திரம் தான் நமக்கு எனர்ஜியை கொடுக்குது. இப்ப எந்திரத்துக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. ரெண்டாவது விஷயம், எந்திரம் காப்பர்ல பண்ணும்போதுதான் அதுக்கு சக்தி அதிகமா இருக்கும். காப்பர்ல தான் பண்ணணும்.
கோப்பர் எதனால கோப்பர் வந்து எனர்ஜி அதிகப்படுத்துது?
நம்ம இபி எடுத்துக்கோங்க, எலக்ட்ரிசிட்டில எதுல இழுக்கிறோம் நம்ம ஒரு எனர்ஜி எதுல இழுக்கிறோம்?
காப்பர் காப்பர்ல தான்.
காப்பர்ல தான். காப்பர்ல தான் இழுக்க முடியும். இப்போ ஒரு தங்கம் பண்ணாலுமே வெறும் தங்கத்தால ஒரு உருவத்தை செய்ய முடியாது. அதுக்கு கண்டிப்பா காப்பர் வேணும்.
புரியுது.
பஞ்சலோகத்திலும் காப்பர் இருக்கும். காப்பர் கொஞ்சம் அதிகமா தான் சேர்ப்பாங்க. அப்ப அந்த காப்பர்னு சொல்லக்கூடிய, அதாவது செம்புக்கு அதிக ஒரு வேல்யூ இருக்கு. இப்போ அப்பேற்பட்ட கோயில்லயே என்ன பண்றாங்க, எந்திரத்தினாலதான் நமக்கு பவர் கிடைக்குது. அந்த பிம்பம் வந்து நம்ம பாக்குறோம், எந்த உருவமாக வந்து நமக்கு ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு பிம்பம் தான் அந்த மூலவர் சிலை.
ஆமா ஆமா.
ஆனா அதுக்குள்ள இருக்க எனர்ஜியை தான் நம்ம அப்சர்வ் பண்றோம். அந்த இடத்துல பார்க்கும்போது அப்சர்வ் பண்றோம்.
ஓகே ஓகே.
அப்ப அதனால நம்ம வந்து எந்திரம் நம்ம போட்டுக்கும் போது அந்த நமக்கு அவ்வளவு ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
சரி, புரியுதுங்க.
கண்டிப்பா
எந்த மாதிரியான தோஷங்களுக்கு வந்து இந்த யந்திரதாரணம் வந்து ஒரு சொல்யூஷனா இருக்கும்?
எல்லாருமே பொதுவாகவே ஒரு ஒரு விஷயத்துக்கு தனிப்பட்ட முறைகள எந்திரங்கள் இருக்கு.
ஒரு தோஷம், இந்த தோஷத்துக்கு பரிகாரம் எந்திரம்னு கிடையாது.
அதாவது ஒரு தொழிலுக்காக தோஷத்துக்கு பரிகார யந்திரம் கிடையாது.
ஓ ஓ.
நமக்கு தேவைக்கு நம்மளுடைய சக்தியை வலிமைப்படுத்த, நம்மளுடைய ஆறா சக்தியை வலிமைப்படுத்த, நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கிறதுக்கு அதுக்குண்டான மந்திரங்களை செய்து முறையான முறையில எழுதி முறையான மந்திரங்கள் செய்து உச்சாரணம் செய்து அதுக்கு உரு ஏத்தி கொடுக்கும்போது அந்த எந்திரத்துக்கு நல்ல பவர் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம போடும்போது, ஏன்னா நம்ம வந்து பூஜை பண்ணுன்றது கிடையாது, பூஜை பண்றது பண்ணலாம், ஆனா அந்த பவர் என்ன ஆகும், நம்ம பாடியிலேயே இருக்கும். அப்ப கரெக்டான முறைப்படி பண்ணக்கூடிய எந்திரத்துக்கு கண்டிப்பாக சக்தி இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, கோயில பாருங்க, அந்த அப்சர்வேஷன் தான். அந்த கோயில் அந்த எந்திரம் வச்சதுனாலதான் அவ்வளவு பவர் இருக்கு. எல்லா கோயிலும் கண்டிப்பா வச்சு
ஒரு பிம்பம் மாதிரி, ஒரு கோயில் பிம்பம் மாதிரி ஒரு மனிதனோட உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயத்தை வந்து மாற்றி வெளியிலிருந்து அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ள வராம இந்த எந்திரம் தடுக்குதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வெளியிலிருந்து வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை தடுக்குது.
ஓ.
இங்க இருந்து பாசிட்டிவான விஷயங்கள்ல வந்து என்ன பண்ணாது, நம்மளுக்குள்ளேயே வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். அதே மாதிரி நம்மள கூட இருக்கவங்களுக்கு அது ஸ்ப்ரெட் பண்ணும். கோயில் எப்படி அந்த அது மாதிரி.
எந்திரங்கள் வந்து பொதுவாக இப்போ இந்த ஏலஸ் மாதிரி போடுறத பார்த்துருக்கோம். அதே போல வந்து சில ஆளுங்க வந்து பேர்ஸ்ல வந்து எந்திரங்கள் வந்து கொண்டு நடப்பாங்க. அதே போல வந்து வீட்டுல எந்திரங்கள் போடுறது பார்த்திருக்கோம். ஒரு மனுஷனோட விஷயத்துல ஒரு மனிதன் அவனுக்கான ஒரு எனர்ஜியை வந்து எடுக்கணும்னா எந்த எந்திரம் எப்படி நாங்க உடம்புல போடுறது நல்லதா இருக்கும், அது எத்தனை நாள் நாங்க போடலாம், போடுற டைம்ல ஏதாச்சும் ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும்னோ இல்ல நான்வெஜ் சாப்பிட்றதுல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கணும், அந்த மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் இருக்கா? அதை கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பா. இப்ப வந்து சில பேரு பர்ஸ்ல வச்சுக்கிறாங்க. பர்ஸ்ல வச்சுக்கிறது அந்த அளவுக்கு பலன் கொடுக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நம்ம உடம்புலதான் அந்த எனர்ஜியை வந்து நம்ம சக்ராசு இயக்கணும், நம்ம ஆறா வந்து என்ன பண்ணணும், நல்லா பாசிட்டிவா வச்சுக்கணும். அப்ப இந்த எந்திரம் போடும்போது நமக்கு மீறி வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அதை கட் பண்ணிவிடும். ஃபர்ஸ்ட் நமக்குள்ள இருக்கிற சக்தியை என்ன பண்ணணும்னா பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த சக்தி வளையத்தை நம்மளை சுத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த எந்திரத்தை வந்து நம்ம உடம்பில வந்து தரிக்கிறது தான் நல்லது ஃபர்ஸ்ட். அதே மாதிரி நீங்க கேட்டது வந்து வீட்டுல வைக்கிறாங்க, வைக்கலாம். வீட்டுல வைக்கும்போது வீட்டில் உள்ள எனர்ஜி என்ன பண்ணும்னா நெகட்டிவான விஷயங்களை வந்து கட் பண்ணி அதுக்கு வந்து சக்தியை கொடுக்கும். வீட்டுக்குள்ள ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்தாபனம், ஒரு கடையில வைக்கிறாங்கன்னா அங்கேயும் அப்படிதான். ஏன்னா ஒரு கடையில வைக்கும் போது நிறைய பேர் வருவாங்க, அவங்களோட கண் திருஷ்டிகள் வரலாம், அவங்க என்ன எனர்ஜில வருவாங்கன்னு தெரியாது. அப்ப இந்த எந்திரம் என்ன பண்ணும்னா அந்த எனர்ஜி எல்லாம் கட் பண்ணிடும். நெகட்டிவா எது வந்தாலும் கட் பண்ணிட்டே இருக்கும். ஆனா அதுல ஒரு விஷயம் நீங்க கேட்டீங்க, எத்தனை நாள் பண்ணணும். ஏன்னா நம்ம இத்தனை ஒரு எனர்ஜி நம்ம போட்டுட்டோம், இது என்னன்னா நம்மள நெகட்டிவ் வைப்ரேஷன் எடுத்துக்கிட்டே இருக்கும். சோ எடுத்துக்கிட்டே இருக்குன்னா நம்ம அதுக்கு ஒன்றும் பண்றது இல்லை. ஆனா கண்டிப்பா அது வந்து சுத்தி பண்ணணும். மேக்சிமம் நம்ம போடுறது வந்து இப்போ 12 வருஷத்துக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு கோயில பண்றாங்க. எதனாலனா அந்த எந்திரமாகப்பட்டது அந்த எனர்ஜி முடிஞ்சிருக்கும். அப்ப அதுக்குதான் மீண்டும் சுத்தி கலசம் பண்ணி மீண்டும் வந்து பண்றாங்க. அதே மாதிரி மனிதன் நம்ம நான்வெஜ் சாப்பிடுவோம், நிறைய இடத்துக்கு போவோம், நிறைய பேர் வாயில வாங்குவோம், நிறைய கண் திருஷ்டிகள் வரும். அப்ப அந்த எனர்ஜி எல்லாம் என்ன பண்ணும்னா இது வந்து நெகட்டிவ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிப்பாங்க. தென் திருப்பி வந்து 12 மாசம் மேக்சிமம் 12 மாசம் அது பவராகவே இருக்கும். நம்ம செல் சார்ஜ் பண்ற மாதிரி தான். செல்லு சார்ஜ் போயிடுச்சுன்னா நம்ம சார்ஜ் பண்ணிக்கணும், இல்லைன்னா புது அது ரொம்ப போயிடுச்சுன்னா புது பேட்டரி மாத்திக்கணும். சேம் அதே தான். அந்த மாதிரி அவங்க வந்து ஒண்ணு மந்திரம் தெரிஞ்சவங்களா இருந்தா அதை உரு ஏத்திக்கிட்டே இருந்தா பிரச்சனை இருக்காது. இதுக்கான மந்திரங்கள் அது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா ஆனா எல்லாராலும் பண்ண முடியாது. அப்ப அதுக்கு வந்து மாத்துறது தான் நல்லது. சோ இத்தனை வருஷம் அப்படின்னு இருக்கு, மினிமம் ஒரு 12 மந்த் இல்லைன்னா ஒரு 16 மாசம் அப்படிங்கிற கணக்கு தான். இதுல மாத்திக்கிட்டே இருக்கணும் அவங்க. இல்லைன்னா அந்த பூஜைகள்ல வச்சு அவங்க போட்டுக்கணும். ஹோமங்கள் பூஜைகள் பண்ணும்போது அதுக்கு சக்திப்படுத்தி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது நல்லா இருக்கும். இல்லைன்னா அவங்க பாட்டு 2 வருஷம் 3 வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டே இருக்கேன், ஆனா எனக்கு முதல்ல நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை அப்படின்வாங்க. ஏன்னா அந்த சக்தி போயிருக்கும். ஏன்னா நம்ம ஒரு டைம் நம்ம உரு போயிட்டு கொடுக்குறோம். அப்ப இவங்களுக்கு சுத்தி இருக்க கெட்ட எனர்ஜி எல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிக்குது இல்லையா? அப்ப திருப்பி அதை சுத்தி பண்ணும் இல்லையா? அப்ப சுத்தி பண்ணாதான் வந்து மீண்டும் அந்த பவர் எடுக்கும். சுத்தி பண்ணி மீண்டும் அதுக்கு உரு ஏத்தணும். அப்பதான் அது வந்து முழுமையடையும்.
அதே போல வந்து இந்த எந்திரம் வந்து கழுத்துல வந்து ஏலசு மாதிரி போடுறவங்களை பார்த்திருக்கேன், கையில கட்டுற கையில ஒரு பிரேஸ்லெட் மாதிரி போடுறது பார்த்திருக்கோம். ஏன்னா சின்ன வயசுல எல்லாம் அறையில வந்து குழந்தைகளுக்கு கட்டி கொடுக்கறது எல்லாம் பார்த்திருக்கோம். இதுல வந்து எது முக்கியமானது, இல்ல எப்படி நாங்க அதை பயன்படுத்தணும்?
அதுல வந்து இந்த வஷ்ய யந்திரம் சொல்லுவாங்க. வஷ்யம் எல்லாம் இடுப்புல கட்டுறது நல்லது. மத்த தேவி யந்திரங்கள், அதாவது நானா யந்திரங்கள் சொல்லுவாங்க. அதாவது நாராயணனுடைய நாமத்தில் வரக்கூடிய எந்திரங்கள் இருக்கு. அந்த எந்திரங்களை கழுத்துல கையில, தேவியோட எந்திரங்களும் கழுத்துல கையில கட்டலாம். சைவ எந்திரங்கள் இருக்கு. அதாவது எந்திரங்கள்ல வஷ்ய எந்திரங்கள் தனியா இருக்கு, சைவ எந்திரம் இருக்கு, வைணவ எந்திரம் இருக்கு, அம்பாள் எந்திரம் இருக்கு. இது 3 விஷயங்கள் இருக்கு. இதுலயே வந்து இந்த 3 விஷயத்துலதான் வஷ்யமும் வரும். வஷ்யத்தை வந்து நம்ம இடுப்பில் கட்டலாம். மற்றதையெல்லாம் கழுத்திலும் கையிலும் கட்டுறதுதான் வந்து பலம். ஏன்னா அந்த தேவி எந்திரங்கள் நம்ம அறையில கட்டக்கூடாது.
நாங்க இந்த எந்திரம் கட்டினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ ஒரு இறந்த வீட்டில் போறதோ இல்ல நம்ம ஒரு தீமையான ஒரு விஷயம் நடந்த ஒரு இடத்துக்கு போறதுனாலே ஒன்றும் தப்பில்லையே.
போலாம் போலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது.
ஆனா இதுல வந்து எப்படின்னா, நீங்க போயிட்டு வரும்போது ஒரு தீமையான இடத்துக்கு போயிட்டு வரீங்க, ஒரு இறப்புக்கு போயிட்டு வரீங்க, அப்படி இருக்கும்போது முடிந்ததும் அதை நீங்க வந்து சரடுல கட்டுறீங்க, கருப்பு கயிறுலையோ சிகப்பு கயிறுலையோன்னா அந்த கயிறை மாத்திட்டு திருப்பி இந்த எந்திரத்தை நீங்க போட்டிருக்கீங்கன்னா மஞ்சள்லயோ பால்ல இது மாதிரி சுத்தி பண்ணிட்டு திருப்பி வணிஞ்சிக்கலாம். அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மந்திரங்கள் காமிச்சிட்டு சொல்லிட்டு அது கொஞ்சம் உரு ஏத்திட்டு போடும்போது அது இன்னும் அப்படியே இருக்கும்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்கம்மா. நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க. அடுத்த ஒரு சப்ஜெக்ட்ல திரும்பவும் மீட் பண்ணலாம்.
நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி.